உண்மையிலே உஸ்தாதுமார்களை பொறுத்தவரையில உண்மையிலே அவர்கள் மனசால், அதாவது அந்த குறித்த நேரத்துல புள்ள பாடம் தரணும், நல்லா படிக்கணும் என்பதற்கு கொஞ்சம் கோபத்தை காட்டுவாங்களே தவிர அதிகமான உஸ்தாதுமார்கள் பிள்ளைகளை உள்ளத்தால நேசிப்பாங்க, ஆனால் நேசத்தை காட்டிக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து மூளைமார்களை தப்பா பேசுறது, ஆலிம் உலமாக்களை தப்பா பேசுறதை நான் பார்த்தேன். உண்மையிலே எல்லாரும் அப்படி அல்ல. மாஷா அல்லாஹ், முத ஒரு காலத்துல படிக்காத அல்லது உலக விஷயங்கள் தெரியாத மூளைமார்கள் சொன்னாங்க. ஆனா இப்ப அப்படி அல்ல. மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய பெரிய உதவியால Quran ஐ ஹிஃபில் பண்ணி, ஹதீஸில் படிச்சு, ஷரியாவுடைய எல்லா துறைகளையும் படிச்சு, உலகத்தினுடைய எல்லா விவகாரங்களையும் படிச்சு, எல்லா விடயத்திலையும் நல்ல முறையில் இருக்கிறவங்க அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான் உலமாக்களை. அப்ப அது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எனவே உலமாக்கள் அவங்க ஒரு தாயை போல தந்தையை போல தான் பிள்ளைகளை பார்ப்பாங்க, பிள்ளைகளை பார்க்குறாங்க. ஒரு சிலர் விதிவிலக்காக, எல்லாத்துலேயுமே விதிவிலக்காக இருக்கும். அந்த விதிவிலக்குகள் விதி அல்ல. பெரும்பாலான உஸ்தாதுமார்கள் பிள்ளைகளை வந்து தன்னுடைய பிள்ளைகளாக தான் பார்ப்பாங்க. வீட்டில் நமக்கு ஒரு 2-3 பிள்ளைகளை வச்சு சமாளிக்க இல்லாமல் எவ்வளோ, நீங்கள் உண்மையிலே ரியலாக பாருங்க, ஒரு 2-3 பிள்ளைகளை வச்சு உங்களால் சமாளிக்க முடியாமல் இருக்குது. ஆனால் மதரசாவில் 100, 200, 300, 400 யாரோ எங்கேயோ உள்ள பிள்ளைகள், யாரு வாப்பம்மா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசமான ஊர்களில் இருக்கக்கூடியவங்க போது அது எப்படி நம்ம கொஞ்சமாவது கடின போக்கு காட்டணும். ஆனால் அதை வந்து வார்த்தைகளோட கொஞ்சம் அப்படி இருக்கத்தான் வேணும். அதனால வந்து ரொம்ப மொக்குத்தனமா அல்லது ரொம்ப கடுமைத்தனத்தை காட்டணும் அவசியம் இல்லை. கொஞ்சம் கடுமைத்தனமும் இருக்கணும் என்பதை நான் சொல்ல வரேன். அப்ப எனவே அப்படி உலமாக்கள் கஷ்டப்பட்டு பிள்ளைகளோட அன்பா இருப்பாங்க. அவங்களுக்கும் இது வேதனையாக இருக்கும். உண்மையிலே இந்த பிள்ளைகளுடைய மரண செய்தி என்பது அந்த உஸ்தாதுமாருக்கு வேதனையாக இருக்கும். ஆனா சிலர் எழுதும் பொழுது மார்க்க அறிவு மட்டும் உள்ள உலக அறிவே இல்லாத இந்த மௌலைமார்களால தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லி எழுதுறதை பார்க்கிறோம். இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். உண்மையிலேயே வந்து நிர்வாகம் பல மசூராக்கள் பண்ணி, நான் யாருக்கும் இது ஆதரவாவோ எதிராவோ பேச வர இல்லை. நான் பொதுவாக இந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். எனக்கு உள்ள சின்ன அனுபவத்தில் நான் சொல்கிறேன். பல மதரசாக்கள் பல இடங்களை சந்தித்த வகையில் நான் சொல்கிறேன். உலமாக்கள் பொறுத்தவரையில் பல விஷயங்களை யோசித்து பல மூத்த அறிஞர்கள்ட்ட மஷூரா கேட்டு தான் இப்போ ஒரு விஷயத்தை முடிவெடுப்பாங்க. இப்போ மதரசாவில் ஓதி கொடுக்கறது உலமாக்கள் ஹாஃபிலா இருந்தாலும் அந்த கமிட்டியில் இருக்கக்கூடியவங்க வந்து பெரிய வேற வேற துறைகளில் துறைசார் நிபுணர்களை உள்ளடக்கியிருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. எனவே வந்து சிலர் வந்து மூலைமார்கள் அப்படி இப்படி இப்படின்னு எழுதுறது வந்து ரொம்ப ஆரோக்கியமானதல்ல. உண்மையிலேயே இது அவர்கள் எல்லா திட்டமிடல் எல்லா விஷயத்தையும் பார்த்து அல்லாஹ் அதை தாண்டி அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் நடந்த ஒரு விஷயங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹு தாலா அந்த உஸ்தாத்மார்களுக்கும் உண்மையிலே கவலை இருக்கும்.
தன்னுடைய பிள்ளைகள் தனக்கு முன்னாலே இருந்து படித்த, தன்னிடம் Quran ஐ படித்த, ஹதீஸை படித்த பிள்ளைகளுடைய மரணம்ங்கும்போது அந்த உஸ்தாத்மார்களுக்கும் கஷ்டம் இருக்கும். அதை நம்ம அந்த அவங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை, அவங்களுக்கு இருக்கிற வேதனையை புரிஞ்சு கொள்ளாமல் உங்களால் தான் இப்படி நடந்ததுன்னு சொன்னால் அது ரொம்ப ரொம்ப அது வேதனைக்குரிய விஷயம். யாராலையும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுக்கும் கஷ்டம் இருக்கும். அந்த கண்ணியமிக்க உலமாக்கள் அவர்களுக்கு அல்லாஹு தாலா பொறுமையை கொடுக்கணும், அல்லாஹ் உயர்ந்த கூலியை கொடுக்கணும். அந்த உலமாக்களுக்கு நம்ம துவா செய்யாட்டியும் பரவாயில்லை, ஏதாவது அசிங்கமான அல்லது அருவருக்கத்தக்க அல்லது பொருத்தமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. அல்லாஹு தாலா உங்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்வான். பார்த்துட்டு இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே உடனே பார்த்துட்டு உடனே உடனே அதுக்கு பதில் சொல்கிற அல்லது உடனே உடனே ரியாக்ட் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஆளை சிந்திச்சு என்ன நடந்தது என்பதை தீர விசாரித்து பேசுகிறது தான் பொருத்தமானது என்பதையும் நான் அந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.